2025 எங்களுக்கு காலண்டரே இல்லைன்னு நினச்சோம். ஒரு காலண்டர் கிடச்சிருச்சு
காலையில ஒரு பேய் வரேன்னு ஃபோன் பார்த்தா அவன் ஃபோன் இருந்தால் பேய் வருது.
இன்னைக்கு. ஆ ஆ தம்பி சொல்லியிருக்கோம்ல, ஞாபகம் இருக்கா? அக்கா சொன்னா பாத்தியா? அப்போ ஹாப்பி நியூ இயர் பாப்பா.
Happy new year.
Happy new year தம்பி. தம்பி சொல்ல மாட்டான், ஏன்னா அப்போ அவனுக்கு ஃபோன் வச்சு தரணும் நம்ம, அதனால சொல்ல மாட்டான். நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம் சொல்லு? ஆ, திருச்செந்தூரா? திருச்செந்தூர் எதுக்கு? நீ எங்கே போன நேற்று? எங்கே போன நீ? ஆ, வைத்தீஸ்வரன் கோயில் போனியா? ஆ, குலதெய்வம் கோயிலுக்கு இன்னைக்கு போகிறோம் நம்ம. ஆமாம், அப்பா சொன்னாங்களா? குளிக்க வைக்கலான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே குளிச்சுட்டு வந்துட்டாங்க. குளிச்சிட்டிங்களா? யார் குளிக்க வச்சது?
அப்பா
எப்பயுமே இங்கே தான் குளிப்பாங்க வந்து, இன்னைக்கு அங்கேயே குளிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். குளிச்சிட்டியா தம்பி? தலை குளிச்சிங்களா ரெண்டு பேரும்? Very good. தம்பி என்னது, குட்டு பாயா பேடு பாயா?
நான் பீரோ திறந்து வச்சுக்கோமா?
குட்டு பாய்.
அம்மா, நான் பீரோ திறந்து வச்சுக்கவா?
எதுக்கு
நான் இப்போ நம்ம கோயில் தனியாக போட வாங்க எனக்கு பின்னாடி
உன் பின்னாடி எதுக்கு வரணும்? காலண்டரை மாட்டியாச்சு. ஃபஸ்ட்டு காலண்டர் தான். ஒரு வருஷத்தில் ஏகப்பட்ட காலண்டர் வரும். இந்த வருஷம் ஒரு காலண்டர் தான் கிடச்சிருக்கு. என்ன வேணும் இப்போ உனக்கு?
இது தொடருங்களா?
அது திறந்து
நான் எடுக்க அதுதான் நீங்க பார்க்கணும். இதான் என்னோட ஃபேவரட்.
உன் ஃபேவரட்டா?
இல்லை.
ம்.
மம்மி, அது தம்பியோட டோர் திறந்து பார்க்கலாமா?
வாங்க, சாப்பிட்டுட்டு அப்புறமா பார்க்கலாம். வாங்க, ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா ட்ரெஸ்ஸு போட்டு அப்படியே கிளம்ப வேண்டிதான். வாங்க.
ரெடி வச்சுட்டேன், ரெடியாக பண்ணி வச்சுட்டேன்.
ரெடியாக பண்ணி வைக்கிறியா? நீ ரெடி பண்ணி வச்சுட்டு வா, நாங்கள் போய் சாப்பாடெலாம் எடுத்து வைக்கிறோம். சாப்பிட்டுட்டு கிளம்பணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
பொங்கல்.
கேசரி பொங்கலா? ம். கோயில் பிரசாதம். குலதெய்வம் கோயில் கிளம்பியாச்சு. இது ஸ்நாக்ஸ்லாம் போட்டு ஒரு பை எடுத்துக்கிட்டோம். அவங்க ரெண்டு பேரும் அங்கே போய் வெயிட் பண்ணுறாங்க ஸ்பாட்டில். ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க ரெண்டு பேரும். ஓட வேணாம், விழுந்துருவான் அவன் விழுந்துருவான். அங்கே தானே நிற்க சொன்னாங்க.
ஏறிட்டீங்களா? உக்காட்டா? உட்காந்தாச்சு. இப்போ நீ உக்காந்து என்ன பண்ண போகிற தம்பி? அந்த அளவுக்கா கால் வலிக்குது உனக்கு? கை எட்டடு. ஜாலியாக இருக்கா? அவங்க அப்பா பெட்ரோல் போட போயிருக்காங்க. அந்த கேப்பில் இவர் உக்காந்துருக்காரு. வந்துட்டாங்க. அந்த பனை மரம் வந்து அது என்ன பூ பூத்துருக்கா, அது பாருங்களேன். நான் அன்னைக்கு ஊருக்கு வரப்ப பார்த்தேன் அந்த மரத்தை. இது நல்லா தெரியல, நல்லா தெரியும் போது காட்டுறேன். அவ தாட்டம் நல்லா தெரிஞ்சுது. இப்போ தெரியும் பாரு. அதுதான்.
இந்த கோயிலுக்கு
இதுதான் நிறைய நாள் வந்திருக்கோமே. அப்படியே வயலாக இருக்கும் உங்கள் சைடெல்லாம் வயல்.
அதான் நான் வயல் வயல் சுற்றி
இங்கே பாரு மாடெல்லாம் குள்ளாம்பா இருக்குது பாரு.
இருக்குது.
எல்லார் வீட்லேயும் கோலம் போட்டிருக்காங்க பாரு.
எல்லார் வீட்டிலும் கலர் போட்டுருக்காங்க.
New Year-க்கு ஃபுல்லாக வயலாக தான் இருக்கும் இந்த சைடெலாம். அழகாக இருக்கும் பார்க்க. அதுதான் எனக்கு குலதெய்வம் கோயிலுக்கு வர்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதான்
இல்லை மாடு
அப்பா வளைஞ்சி அப்பா வளைஞ்சி போறோம்.
ஃபுல்லாக வயல் அழகாக இருக்கும் பாரு. வயல்லாம் அழகாக இருக்கும் பார்க்க. ஒரு கொக்குலாம் பறக்குது.
இந்த பக்கம் எனக்கும் இது
இந்த பக்கத்துலேயும் இருக்கு.
அந்த பக்கத்துல அங்க பத்தி அம்மா வயல் போறோம்.
ரெண்டு சைடும் வயல்.
அழகா இருக்குமா?
அழகாக இருக்குங்க வர்றதுக்கு ஜாலியாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு போகும்போதே பார்த்துக்கிட்டே போகலாம் ஜாலியாக. பார்க்கவே ஆசையாக இருக்கும் இந்த மாரி இடம்லாம்.
ஊர் வந்து வேணா.
அதேமாரி தானே ஆயா ஊரும் இருக்கும். எங்கள் ஊரும் இப்படி தான். இங்கே தான் டவுனே எனக்கு பிடிக்காது, கிராமம் தான் பிடிக்கும்.
அம்மா
அதான் அழகாக இருக்கும்.
அம்மா இவங்க என்ன பண்றாங்க?
கோவில்கிட்ட வந்துட்டோங்க. ஏதோ தெரியுது பாருங்க அந்த ஆர்ச்சி, அதுதான் கோவில். குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டோம். இன்னும் ஐயர் வரல படைக்கிறதுக்காக, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்துட்டாங்க. எல்லாம் உள்ள உட்காந்துருக்காங்க ஐயருக்காக. நாங்கள் இங்கே வெளில வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வந்ததும் படைச்சதும் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
சாமியெல்லாம் போய் வீடியோ எடுத்து மூஞ்ச கட்டு இப்படி உட்காடுறான் பாரு. சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. ஏறி உட்கார். கோயிலுக்கு போயிட்டு பட்டையை போட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வரக்குள்ள தூங்குற மாரி நடிச்சா இவ. அதுலேருந்து தூக்கிட்டு வந்து நான் பெட்டில் இங்கே போட்டால் இப்போ ஏஞ்சி உட்காந்து சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். என்ன சாப்பிட்ற தம்பி? அம்மாவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோங்க. கோயிலில் வரவே இல்லை ஐயரு. நாங்கள் வந்துட்டோம். விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். ஆஃப் லீவ் விட்டு உனக்கு ஒர்க்கு விட்டா எதுவும் பண்ணாமல் நல்லா ஜாலியாக இருந்துட்டு இப்போ உட்காந்து எழுதிட்டுருக்க. அது என்ன எழுதியிருக்க? கூ நியூ சூ போடுறதுக்கு திருப்பி கூ போட்டு வச்சுருக்க.
கீழே என்ன
ஒன்று நான் வந்து அந்த ப்ளூ கலர் லைனில் தானே எழுத சொன்னாங்க, வா சொல்கிறேன்.
ப்ளூ கலர்.
நான் வந்து இங்கே இந்த ப்ளூ கலர் லைன் இங்கே இருக்குல்ல, இந்த லைனை ஃபுல்லாக பார்த்து இங்கே எழுத சொன்னேன். எல்லாத்தையுமே சூப்பராக எழுதிடுவா. ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தா அப்படியே புரிஞ்சிடும். அப்படியே மண்டையில் சிறுன்னு ஏறிடும் உங்களுக்கு. சரி, ஹோம்ஒர்க் எப்பயே முடிய வேண்டியது, முடிக்கவே இல்லை. இப்போ உட்காந்து எழுதிட்டு உட்காந்துருக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு. எழுதி முடி.
இதெல்லாம்
ஆமாம், அடுத்து அதான் அப்படியே லைனாக பார்த்து எழுதி. ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சதும் ஒரே ஓட்டம், பாப்பா போகலான்னு சொல்லி அழைச்சிட்டு கிளம்பிட்டாங்க. வெளியே எழுந்திரிச்சு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு நினச்சோம். நிலாவும் லோகித்தும் கிளம்பி ஓடிடுச்சிங்க. அது இவ்வளோ நேரம் இருக்காது, அங்கே போய் விளாட்றதுக்கு ஆள் இருக்கிறதால அங்கே கிளம்பிடுவாங்க. இங்கே இருந்தால் அப்படியே தனியாக இருந்துகிட்டே இங்கே அதுங்களுக்கு போர் அடிக்கும், அதனால சொல்லிட்டு கிளம்பிடுச்சிங்க. சரின்னு சொல்லிட்டு காலையிலேயே சீக்கிரம் எழுந்திரலான்னு பார்த்தா நைட்டு 12 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தோமா விஷ் பண்ணுறதுக்கு. அதனால் காலையில் எழுந்திருக்க முடியல. 7 மணிக்கு தான் எழுந்திரிச்சோமே. அப்புறமா எழுந்திரிச்சு அப்படியே கிளம்பி குலதெய்வம் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம்.